Welcome to channel 7 Tamil. நம்ம சேனல்ல பல சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான ஒரு கோயில். அதாவது முருகன் கோயில்ல இது ஒரு வித்தியாசமான முருகன் கோயில் அப்படின்னே சொல்லலாம். பொதுவா முருகனுக்கு வந்து நெய்வேத்தியமா பொங்கல், புளியோதரை, அதுக்கப்புறம் இப்ப பழனியில பஞ்சாமிர்தம், இப்படி நிறைய படைக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த முருகன் கோயில்ல வித்தியாசமா என்ன படைக்கிறாங்கன்னா முருகனுக்கு சுருட்டு படைக்கிறாங்க. என்னது முருகனுக்கு சுருட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, முருகனுக்கு சுருட்டு படைக்கிற ஒரே கோயில் இந்த கோயில் தான். இந்த கோயிலை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருச்சியில இருந்து மதுரை போற வழியில இருக்கு விராலிமலை அப்படின்ற ஊரு. அதாவது இது புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தது. ஊர்ல மைய பகுதியில பேருந்து நிலையத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பிரம்மாண்ட மலை மேல காட்சி அளிக்கிறாரு முருகன். சுமார் 2000 வருஷம் பழமையான கோயில் இந்த விராலிமலை முருகன் கோயில். அதாவது ஒரு காலத்துல குரா அப்படின்ற மரங்கள் வந்து அடர்ந்து காணப்பட்ட ஒரு மலைப்பகுதி. இந்த மலைப்பகுதியில ஒரு நாள் வேட்டையாட ஒரு வேடன் வரான். அந்த வேடன் ஒரு வேங்கைய துரத்திக்கிட்டு போறான். அந்த வேங்கை ஒரு குறிப்பிட்ட குரா மரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் காணாம போயிருது. அங்க போய் பார்த்தோம்னா மயிலும் விபூதி வாசனையும் அப்படியே வந்துகிட்டே இருக்கு. இதை வந்து ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்றான். அந்த ஊர் மக்கள்லாம் அங்க ஒரு முருகப்பெருமானை வந்து வச்சு வழிபட தொடங்குறாங்க. அப்படி உருவானதுதான் இந்த கோயில் அப்படின்னு சொல்லுது இந்த தல புராணம். திருச்சியில இருக்க வயலூர் தலத்துக்கு வந்து அருணகிரிநாதர் வராரு. அப்படி வர்ற அருணகிரிநாதர் கிட்ட விராலிமலைக்கு வா அப்படின்னு முருகப்பெருமான் அழைக்க அந்த மலையை தேடி போறாரு அருணகிரிநாதர். வழி தெரியாம தவிச்சவருக்கு வேடனா வந்து அந்த தலத்தை அடையாளம் காட்டினாரு முருகன் அப்படின்றது இந்த தல புராணம் சொல்லுது. அருணகிரிநாதருக்கு அஷ்டமா சித்திகளையும் தந்தருளிய இடம், அதாவது முருகன் வந்து அஷ்டமா சித்திகளையும் அருணகிரிநாதருக்கு வழங்கிய இடம் அப்படின்றதும் இந்த விராலிமலை முருகன் கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோயில்ல குழந்தையோட ஆரோக்கியம் ஆயுள் மேலோங்கணும் அப்படின்றதுக்காக குழந்தைய வந்து முருகனுக்கு தத்து கொடுத்துருவாங்க. முருகனுக்கு தத்து கொடுத்த அந்த குழந்தைய அந்த குழந்தையோட தாய்மாமன் தவிடு கொடுத்து திரும்ப வாங்கி பெற்றோர்கிட்ட ஒப்படைப்பாரு. தவிட்டுக்கு பிள்ளை வாங்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த நிகழ்வு இன்னமும் இந்த விராலிமலை கோயில்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. அது சரிப்பா, முருகனுக்கு வந்து சுருட்டு நைவேத்தியமா பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது என்ன கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, இந்த கோயில்ல முருகனுக்கு வந்து சுருட்டு நைவேத்தியமா பண்றாங்க. அது என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் திருப்பணியில கருப்பமுத்து அப்படின்ற ஒரு பக்தர் ஈடுபட்டுக்கிட்டு வராரு. ஒரு நாள் முருகனை தரிசிக்க வராரு. அப்ப வந்து புயல் மழை காரணமா ஆத்து குறுக்க வெள்ளம் போயிட்டு இருக்கு. ஆத்த கடக்க முடியல. ஆத்த கடந்து வந்து முருகனை வழிபடணுமே அப்படின்னு ஒரு ஆர்வத்துல இருக்காரு. அப்ப வந்து ரொம்ப குளிராவும் இருக்கு. உடனே சுருட்டை எடுத்து பத்த வைக்கிறாரு. அப்ப வழியில இன்னொருத்தரை பாக்குறாரு. அவரும் வந்து ஆத்த கடக்க நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆத்த கடக்குறாங்க. அப்ப ஆத்த கடக்கிற வேலையில அவரும் குளிர்ல நடுங்கிறத பார்த்துட்டு உனக்கு சுருட்டு வேணுமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த சுருட்டை அவரும் வாங்கி குடிக்கிறாரு. ஆத்த கடந்து வந்ததுக்கு அப்புறம் வந்தவர் ஆளை காணா ஆளு மறைஞ்சு போயிடுறாரு. இவருக்கு ஒண்ணும் புரியாம கோயிலுக்கு வந்துடுறாரு. கோயிலுக்கு வந்து பார்த்தா முருகன் சன்னதியில முருகன் சிலைக்கு முன்னாடி குடிச்சிட்டு வச்ச பாதி சுருட்டு இருக்கு. இத போய் ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாரு. அன்னையில இருந்து வந்ததுதான் இந்த சுருட்டு வைக்கிற நெய்வேத்தியம் வைக்கிற பழக்கமே. இது என்னடா புது பழக்கம், முருகனுக்கு வந்து சுருட்டு நெய்வேத்தியமா வைக்கிறது, இது வந்து புகைப்பிடிக்கிறத வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குமே, இதை தடை விதிக்க கூடாதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கு தடையும் விதிச்சிருக்காங்க. அதாவது புதுக்கோட்டை மகாராஜா வந்து இது வந்து சுருட்டை நெய்வேத்தியமா வைக்க கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காரு அந்த காலத்துல. அப்ப வந்து அவரோட கனவுல வந்த முருகப்பெருமான் வந்து இந்த வந்து சுருட்டை நான் வாங்கினது வந்து புகைப்பிடிக்கிறத வந்து ஊக்குவிக்கிறதுக்காக கிடையாது, பிறருக்கு முடிந்த உதவியை வந்து செய்யணும், இருப்பதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மனசுல விதைக்கிறதுக்காகத்தான் இந்த சுருட்டு நெய்வேத்தியம், அதை தடை பண்ணாத அப்படின்னு சொல்லி முருகன் வந்து புதுக்கோட்டை மகாராஜா கனவுல வந்து சொன்னதாகவும் உடனே அந்த தடையை நீக்கினதாகவும் இன்னொரு கதையும் இந்த கோயில்ல சொல்லப்படுது. பிரம்மாவோட ஆணவத்தை அடக்குறதுக்காக சிவன் வந்து அவரோட தலைய வந்து வெட்டிடுறாரு. தன்னோட அப்பாவோட தலையை வெட்டினதுனால நாரதர் வந்து சிவனை எதிர்த்து பேசிடுறாரு. அதனால சிவன் நிந்தனைக்கும் ஆளாகிடுறாரு. அதனால அவரோட தம்புராவும் வளைஞ்சு இந்த கோயில்ல வந்து சாப விமோசனம் பெற்றதாகவும் ஒரு கதை இருக்கு. அதனால இந்த கோயில்ல உற்சவரா நாரதர் தான் இருப்பாரு. அவர் கையில இருக்க தம்புராவும் வளைஞ்ச மாதிரி தான் இருக்கும். இந்த கோயிலோட திருவிழாவின் போது முருகனோட நாரதரும் உலா வருவது இந்த கோயிலோட தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். திருச்சியிலிருந்து மதுரை போற வழியில விராலிமலை அப்படின்ற இடத்துல ஸ்டாப் இருக்கு. அங்கிருந்து பக்கம்தான் நடந்தே போயிடலாம் கோயிலுக்கு. கண்டிப்பா இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா, திருச்சி பக்கம்லாம் வந்தீங்கன்னா மறக்காம நீங்க பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த விராலிமலையும் முக்கியமான ஒரு கோயில்.